அனைவருக்கும் வணக்கம். ஜனாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்களோடு இம்முறை தேர்தல் களம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் நேரலையோடு தான் உங்களை நான் சந்தித்திருக்கின்றேன். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்கான தேர்தலில் வாக்களிப்புகின்ற அந்த நேரம் என்பது ஆரம்பமாக போகிறது. சரியாக ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை நீங்கள் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யலாம். அதற்கான நேரம் இப்பொழுது உதயமாகி இருக்கிறது. ஆம், மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட இந்த தேர்தல் என்பது கட்டுப்பணம் செலுத்தலோடு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதியதொரு அரசாங்கம் வந்த பிறகு அவர்களுடைய தேர்தல் என்பது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது இலங்கை மக்களால் மறக்க முடியாத ஒரு வருடம். பல்வேறுபட்ட சிக்கல்களை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே சந்தித்து கொரோனா என்கின்ற இந்த மிகப்பெரிய ஒரு பேரலையிலிருந்து மீண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்து பல்வேறுபட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றத்தினை ஏற்படுத்தி அதனூடாக மற்றும் ஒரு அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஒரு வாராக நாட்டை இந்த பொருளாதார மீட்சியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்ததற்கு பிறகு இரண்டு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அறிவிப்பு வெளியாகிறது. இம்முறை தேர்தலை நோக்கி நாங்கள் பயணிக்க போகிறோம். மிக முக்கியமான தேர்தல்கள் இம்முறை இந்த வருடத்தில் இடம்பெறும் என்கின்ற ஒரு அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு ஏற்றால் போல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் என்பது நடைபெற்று முடிந்திருந்தது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி என்பது ஆட்சிப்பீடம் ஏறிய ஒரு தருணமாகவும் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தருணமாகவும் அந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது மாற்றம் பெற்றிருந்தது. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்று மக்களினுடைய ஏகோபித்த தலைவராக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்ததற்கு பிறகு மார்ச் மாதம் மிகப்பெரிய ஒரு தேர்தலை நடத்துவதற்கான ஒரு யுக்தியை அவர் கொண்டு வந்திருந்தார். அதுதான் இம்முறை இடம்பெறுகின்ற, அதாவது இன்றைய நாளிலே தற்போது ஆரம்பமாகி இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக மாற்றம் பெற்றிருந்தது. அதற்கு பிறகுதான், அதாவது நவம்பர் மாதம் அவர் ஆட்சிப்பீடத்திற்கு ஏறிய பிறகு இந்த பொது தேர்தல் தொடர்பான மிகப்பெரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இடம்பெற்ற பொழுது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இந்த பொது தேர்தலுக்கான ஒட்டுமொத்த ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதியும் ஆதவன் தொலைக்காட்சி பிரம்மாண்டமான முறையில் இந்த தேர்தல் தொடர்பான ஒளிபரப்புகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதை நீங்களும் பார்த்தீர்கள். அதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி இம்முறை ஒட்டுமொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்குள்ளே கொண்டு வந்து அவர்களுடைய ஏகோபித்த ஆட்சியோடு தான் இப்பொழுது இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி என்பது அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கிறது. குறிப்பாக அனைத்து பொதுமக்களுமே செய்ய வேண்டிய ஒரு பிரதானமான ஒரு கடமை, அதுவும் உங்களுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கிறது, அதுதான் ஜனநாயக கடமை, வாக்களிக்கும் உரிமை. அதை நீங்கள் தவறவிட்டுவிடக் கூடாது. இம்முறை தேர்தல்கள் திணைக்களம் நேற்றைய தினத்திலும் கூட உங்களுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். கண்டிப்பாக அனைவருமே சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும். அதுவும் உங்களுடைய வாக்காளர் அட்டை உங்களுக்கு கிடைக்க பெறாத பட்சத்தில் அதற்காக நீங்கள் வாக்களிக்க தவறிவிடக்கூடாது. அதற்காக உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது உங்களுடைய கடவுச்சீட்டை நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது உங்களுடைய வாகன அனுமதி பத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இவ்வாறு பல்வேறுபட்ட அட்டைகளை பயன்படுத்தி குறிப்பாக அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளை நீங்கள் காண்பித்து உங்களுடைய வாக்கினை உங்களுடைய தொகுதி உங்களுடைய வட்டாரத்தினுடைய வேட்பாளரை நீங்கள் தெரிவு செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக நாடு முழுவதுமே பதிமூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகள் என்பது வட்டாரங்களிலே வாக்களிப்பு நிலையங்களாக இவைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இம்முறை ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக எழுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் தேர்தல் களத்திலே குதித்திருந்தார்கள். நாங்கள் எங்களுடைய தொகுதி எங்களுடைய வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தல் களத்திற்குள்ளே நுழைய போகிறோம். மக்கள் அவர்களுடைய வாக்கை எங்களுக்கு வழங்கினால் எங்களுடைய தொகுதியில் இருக்கின்ற அத்தனை அபிவிருத்தி சார்ந்த விடயங்களுக்கும் நாங்கள் பொறுப்பெடுத்து நாங்கள் அந்த விடயங்களை மேற்கொள்கிறோம் என்கின்ற ரீதியில் பிரதான கட்சிகளாக இருக்கலாம், சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், பல்வேறுபட்ட குழுக்கள் இம்முறை தேர்தல் களத்திலே குதித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் ஒரு ஆச்சரியமான விடயம், இந்த எழுபத்தி ஐயாயிரம் வேட்பாளர்களிலே பத்தாயிரம் வேட்பாளர்கள் தான் தேர்தல் பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதுவும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், இம்முறை முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்ற தொகுதிகள் இருந்தாலும் கூட கல்முனை அதே நேரத்தில் எல்பிட்டிய தேர்தல் தொகுதிகளுக்கான தேர்தல்கள் என்பது இடம்பெறவில்லை. அண்மையில் தான் இவை இடம்பெற்றிருந்தது. இவைகளை தவிர்த்து மிகுதி இருக்கின்ற முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது தேர்தல் தொகுதிகளிலும், அதாவது உள்ளூராட்சி மன்ற தொகுதிகளுக்கும் தான் இம்முறை தேர்தல்கள் இடம்பெறுகிறது. தொடர்ச்சியாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. அதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. ஒரு மிகப்பெரிய நீண்ட இடைவெளி என்பது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு மட்டுமே தேர்தல் விதிமுறைகளில் ஒரு விதிவிலக்காக ஒரு பாரிய இடைவெளி என்பது காணப்பட்டது. இதற்கு பின்பாகவும் கூட பல்வேறுபட்ட அரசியல்கள் காணப்பட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புதியதொரு அரசாங்கம், அதாவது மஹிந்த ராஜபக்ச மீண்டும் ஆட்சிப்பீடத்திற்கு ஏறிய பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தியிருந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் அவர் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் எதிர்கொள்ளும் பொழுது எதிர்பாராத விதமாக அவர் தோல்வியை தழுவியிருந்தார். நல்லாட்சி என்கின்ற முறையில் புதியதொரு அரசாங்கம் ஆட்சிப்பீடத்திற்கு ஏறிய பிறகு அவர்கள் மூன்று வருடத்திற்கு பிற்பாடுதான் இந்த தேர்தலை நடத்தியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பழைய தேர்தல் விகிதாசார முறைமையின் அடிப்படையில் இந்த தேர்தல் என்பது இடம்பெற்றிருந்தது. மக்கள் தங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்யக்கூடிய, அதாவது உங்களுடைய பிராந்தியத்தில் உங்களுடைய தொகுதியில் வட்டாரத்தில் இருக்கின்ற அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு தேர்தலை ஏழு வருடங்களுக்கு பிறகு மக்கள் தங்களுடைய வாக்களிப்பின் மூலமாக தங்களுடைய ஜனநாயக கடமையின் ஊடாக தெரிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அந்த ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் பெரும்பான்மை பலத்தோடு பொதுஜன பெரமுன ஆட்சி பீடத்திற்கு ஏறியிருந்தார்கள். அதற்கு ஏற்றால் போல்தான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இடம்பெற்ற ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் இடம்பெற்றது. நல்லாட்சி அரசாங்கம் என்கின்ற போர்வையில் இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்து மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் பிரதமராக ஒரு கூட்டாட்சி என்கின்ற ரீதியில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவரான ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் பதவியேற்றிருந்தார். மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி, பிரதமராக ரணில் விக்ரமசிங்க, இவர்கள் நல்லாட்சி என்ற போர்வையில் பல்வேறுபட்ட பிளவுகளுக்குள்ளே நாட்டை அந்த மூன்று வருடங்களுக்கு கொண்டு சென்றது. மக்கள் மத்தியில் ஏற்பட்ட ஒரு அதிருப்தி மீண்டுமே பொதுஜன பெரமுன என்கின்ற ஒரு புதிய கட்சியினுடைய தோற்றத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய சகாக்கள் சகிதம் அந்த தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தன்னுடைய மீள்வருகையை காண்பித்திருந்தார். மிக பெரிய ஒரு மாற்றம் அந்த தேர்தலில் பெரும்பான்மை பலத்தோடு பொதுஜன பெரமுன அவர்கள் உள்ளூராட்சி மன்ற ஆட்சியை அவர்கள் கைப்பற்றியிருந்தார்கள். அதற்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவாகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் அவர்களுடைய இந்த பொதுஜன பெரமுன என்கின்ற கட்சி பெரும்பான்மையான ஆட்சி பலத்தை பெறுகிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி முறைமை, அவர்கள் அதற்கு பிறகு கடைபிடித்த விடயங்கள் என்பது ஒட்டுமொத்த இலங்கை பொருளாதாரத்தையுமே கேள்விக்குறியாக்கியிருந்த நிலையில் அறகலைய போராட்டம் என்கின்ற ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாங்கள் வீதிக்கு இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒட்டுமொத்த உலகிற்குமே ஒரு செய்தியை வெளியிடும் வண்ணம் அந்த போராட்டம் என்பது மாற்றம் பெற்றிருந்தது. அதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட அந்த தருணத்தில் அந்த தேர்தல் என்பது இடம்பெறவில்லை. அதோடு சேர்த்து நாங்கள் மாகாண சபைகளுக்கான தேர்தலையும் நடத்த வேண்டும் என்கின்ற ரீதியில் அந்த ஒரு வருடத்தில் நான்கு தேர்தலை எப்படி நடத்துவது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்தது. இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. அதற்கு பிறகு நவம்பர் மாதம் பொது தேர்தல் இடம்பெற்றது. மக்களினுடைய ஆட்சி முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எப்படி இருந்ததோ அதே போன்றதொரு நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்தது. இம்முறை பொதுஜன பெரமுன, அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி என பல்வேறுபட்ட கட்சிகளும் மக்களால் நிராகரிக்கப்பட்டு தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு புதியதொரு கட்சி ஆட்சி பீடத்திற்கு ஏறியிருந்தார்கள். அதுவும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அந்த கட்சி ஆட்சி பீடத்திற்கு ஏறியிருந்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் முன்வைத்த ஒரு பிரதானமான கோரிக்கை, நீங்கள் எப்பொழுது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தப் போகிறீர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தேர்தலை நடத்துவதற்கான அத்தனை பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றிருந்தது, கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த தேர்தலை நடத்துவதிலிருந்து பிற்போட்டு அரசாங்கம் ஏதோ ஒரு குளறுபடியை செய்து பல்வேறுபட்ட சட்ட விதி மீறல்களை எல்லாம் மீறி அந்த தேர்தலை தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அப்பொழுது தேர்தல் ஆணைக்குழுவிலும் இருந்து கூட பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவைகளெல்லாம் கடந்துதான் இன்றைய இந்த மே ஆறாம் தேதி மக்கள் இப்பொழுது தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றுவதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையில் ஆரம்பமாகி இருக்கிறது. குறிப்பாக நான் முன்னரே கூறியது போல எட்டாயிரம் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்காக எழுபத்தையாயிரம் வேட்பாளர்கள் இம்முறை தேர்தல் களத்திலே குதித்திருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியில் அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு கடமையிலும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அதாவது அனைவருமே சென்று தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இருந்தாலும் கடந்த முறை தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இம்முறை தேர்தல் வன்முறை சம்பவங்கள் என்பது மிக குறைவாகத்தான் காணப்படுகிறது. இருந்தாலும் தேர்தல் விதிமீறல்கள், சட்டமீறல்கள், வன்முறை சம்பவங்கள் என்பது நான்காயிரத்திற்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இருந்தாலும் இன்றைய தினத்திலும் கூட அவ்வாறான ஒரு சில சம்பவங்கள் இடம்பெறப் போவதாகவும் கூட எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதற்காக இந்த தேர்தலை கண்காணிக்கின்ற குழுக்கள் எங்களுக்கு இவ்வாறான செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். அதனால் நாடு முழுவதிலுமே அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசாரை நாங்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதோடு அதற்கும் மேலதிகமாக நாங்கள் முப்படையினரையும் பாதுகாப்பு படையிலே ஈடுபடுத்துவதற்கான ஏதேனும் ஒரு தேவைகள் ஏற்பட்டால், சட்ட விதிமீறல்கள் ஏற்பட்டால், வாக்களிப்பதற்கு மக்களுக்கு அசௌகரியமான ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக நாங்கள் உடனடியாக சட்டத்தை அமுல்படுத்தி அவர்களை கைது செய்து அவர்களை சிறைக்கு தள்ளவும் நாங்கள் தயங்க மாட்டோம். அதற்கான ஏற்பாடுகளும் கூட இப்பொழுது ஜனநாயக ரீதியாக தார்மீக ரீதியாக இடம்பெற்று வருகின்ற இந்த தேர்தலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட உள்ளூர் கண்காணிப்பு குழுக்கள் தங்களுடைய தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இம்முறை சர்வதேச கண்காணிப்பாளர்கள் என்பது இம்முறை தேர்தல் கணத்திலே அவர்களுடைய பணி என்பது இடம்பெறவில்லை. இருந்தாலும் உள்ளூர் கண்காணிப்பாளர்கள் பெஃப்ரலாக இருக்கலாம், சிஎம்எம்வி ஆக இருக்கலாம், அதே நேரத்தில் மிக முக்கியமான கெஃபே போன்ற அமைப்புகளாக இருக்கலாம். அவர்களுடைய அவர்களுடைய ஒட்டுமொத்த செயற்பாடுகளையும் அவர்கள் கண்காணிப்பு பணியில் சிறப்பாக ஈடுபட்டுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு தொகுதிகளிலும் இந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுதிலிருந்து சரியாக நான்கு மணி வரை இந்த தேர்தலினுடைய நடவடிக்கைகள், அதாவது மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றுவதற்கான செயற்பாடுகள் என்பது தொடர்ச்சியாகவே இடம்பெறப் போகிறது. நீங்கள் உங்களுடைய வாக்குகளை முடிந்தவரை காலை வேளையிலேயே சென்று வாக்களிக்க வேண்டும். ஒரு கட்டத்திலே பல்வேறுபட்ட, அதாவது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை என்கின்ற ஒரே காரணத்தினால் பலர் வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகிறது. பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் மக்கள் தங்களுடைய அன்றாட கடமைகளை செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதற்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் தான் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக மக்கள் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. முடிந்தவரை மிகவும் வேகமாக அதே நேரத்தில் காலை வேளையிலே சென்று உங்களுடைய வாக்கினை நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கின்ற வாக்களிப்பு நிலையங்களிலே சென்று உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. அதற்கு பிறகு உங்களுடைய வீடுகளிலே இருந்து இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களை உடனுக்குடன் ஆதவன் தொலைக்காட்சியும் செய்திகளினூடாகவும் சரி எங்களுடைய தொலைக்காட்சியிலும் சரி வழங்குவதற்கான அத்தனை பிரத்யேக ஏற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் ஆதவன் செய்தி பிரிவோடும் ஆதவன் தொலைக்காட்சியோடும் இணைந்திருக்கும் பட்சத்தில் இந்த தேர்தல் தொடர்பான முழுமையான அலசல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக பல்வேறு தரப்பினருடன் கலந்துரையாடுவதற்கும் அது தொடர்பான விடயங்களும் இந்த தேர்தல் எப்படியெல்லாம் இடம்பெறப் போகிறது, நான்கு மணிக்கு பிறகு எப்பொழுது முதலாவது தேர்தலினுடைய முடிவு என்பது வெளிவரப் போகிறது, அது தொடர்பான முடிவுகளை அறிவிப்பதற்காகவும் பிரத்யேகமாக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நேரம் சரியாக உங்களுக்கான நேரமாக மாற்றம் பெற்றிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அடுத்தபடியாக இன்னும் ஒரு முக்கியமான பல்வேறுபட்ட தரப்பினருடன் நாங்கள் வாத பிரதிவாதங்களை மேற்கொண்டு இந்த நாள் முழுவதுமே தேர்தல் தொடர்பான முழுமையான விடயங்களை உங்களுக்கு வழங்குவதற்கான சகல ஏற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் ஆதவன் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு தேர்தல் களம் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லவேந்திரன் ஜனநாயகன்.